Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது யூஃப்ளெக்ஸ். இவங்க வந்து ஒரு பேக்கேஜிங் சொல்யூஷன் கம்பெனி. இப்போ இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ்லாம் இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸில் நம்ம முதல்ல பார்த்துருவோம். அதுக்கப்புறமா ஃபண்டமெண்டலாக என்ன இருக்குங்கிறதையும் நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம இவனுடைய கேபெக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றின தகவல்களை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆனுவல் ரிசல்ட் பிரகாரம் கேஷ் ஃப்ரம் ஆபரேஷனை காட்டிலும் நூற்றி தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் கேபெக்ஸுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டிஸ் அப்படியே கண்டினியூஸாக இங்கே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அதுக்கும் முன்னாடி இருந்தே கண்டினியூஸாக போயிட்டு இருக்கு. நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ இவன் கியூ த்ரீல மாத்திரம் இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். நிறைய டீட்டெயில் இருக்கு, நம்ம கிறிஸ்பா பார்ப்போம். கியூ த்ரீல இவன் டோட்டலா வந்து மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழு மில்லியன் இந்த குவார்டருக்கு மாத்திரமே வந்து ஒரு மூணு ப்ராஜெக்ட்டுக்கு அவன் போட்டிருக்கிறான். அதுல ரெண்டு ப்ராஜெக்ட் எகிப்துல, ஒரு ப்ராஜெக்ட் இந்தியால. இப்ப எகிப்துல இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் ஒரு ப்ராஜெக்ட் ரெண்டு ப்ராஜெக்ட்டும் சேர்த்து பார்த்தோம்னாக்க ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு மில்லியன் வந்துருது. அதுக்கப்புறம் இந்தியால இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் வந்து நூத்தி இருபத்தி அஞ்சு மில்லியன் வருது. இது வந்து இந்த குவார்டர்ல மாத்திரமே போட்டிருக்கிறான். அதே மாதிரி இவன் வந்து ஃபியூச்சர்ல ஃபியூச்சர்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கான பிளானையும் தெளிவா போட்டு வச்சிருக்கிறான். ஒரு இந்தியாவில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஃபியூச்சர்ல இன்னும் வந்து ஒரு ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு மூணாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒரு மில்லியன் அது பண்ணி வச்சிருக்கிறான். அதுக்கப்புறம் வந்து கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராம் ஒன்று இருக்கு. ஏழு பில்லியன் பேக்கேஜ்ல இருந்து பன்னெண்டு பில்லியன் பெர் ஆனம் வந்து அதை இன்க்ரீஸ் பண்றாங்க, கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்றாங்க. இதுக்கு ஓவரால் காஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மில்லியன், அதுல ஆயிரத்தி எழுநூறு ஆல்ரெடி அவன் ஸ்பெண்ட் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் எகிப்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவனுக்கு வந்து பார்த்தோம் எகிப்துல வந்து அறுபத்தி எட்டு மில்லியன் யூஎஸ் டாலருக்கே இவன் ஒரு ப்ராஜெக்ட் காஸ்ட் போட்டிருக்கிறான். அதுல அறுபத்தி அஞ்சு ஆல்ரெடி ஸ்பெண்ட் பண்ணிட்டான். இது வந்து அந்த இது வந்து வெர்ஜின் பெட் சிப்ஸுக்கு உண்டானது தான் அது போட்டிருக்கிறான். அது போக இதுக்கப்புறம் வந்து பன்னெண்டு பில்லியன் பேக்கேஜுக்கு ப்ரொடக்ஷன் எக்ஸ்பான்ஷன் அதெல்லாம் வந்து இவங்க போட்டிருக்கிறாங்க. இதோடைய காஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு நூத்தி இருபத்தி ஆறு மில்லியன் யூஎஸ் டாலர், அதுல பத்தொன்பது மில்லியன் ஆல்ரெடி ஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் மெக்சிகோல வந்து ஓவன் பாலி ப்ரொப்பலைன் அதுக்கு உண்டான ஒரு ப்ராஜெக்ட் அவங்க போடுறாங்க. அதோடைய காஸ்ட் வந்து பார்த்தோம்னாக்க யூஎஸ் டாலர்ல ஐம்பது மில்லியன் வருது. இது வந்து இருக்கு. இது போக இன்னும் ஒரு ப்ராஜெக்ட் கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. இதுல எது எதெல்லாம் வந்து கியூ ஃபோர்ல வந்து கமென்ஸ்மெண்ட் ஆகுது அப்படிங்கிறதையும் அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட்ஸ் கம்ப்ளீஷன்ஸ்லாம் வந்து கியூ ஃபோர்ல கமிட் பண்ணி இருக்கக்கூடிய ஆப்ரேஷன்ஸ் கமிட் பண்ணிருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து கரெக்டாக நடந்துருச்சு அப்படின்னு சொன்னா கியூ ஃபோர்ல இவனுடைய இது வந்து ரெவென்யூ இபிஎஸ்லாம் கூடுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ இவன் வந்து இவ்வளவு தூரம் இன்வெஸ்ட் பண்றான்னா ஃபியூச்சர்ல இவன் டிமாண்ட் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்றோம், ஏன்னா சைக்கிள் தானே எக்ஸ்பெக்ட் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இது வச்சுக்கிறோம். பேக்கேஜிங் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது பேக்வேர்டு இன்டகிரேஷன்ஸ்ல இருக்கும். இப்போ எஃப்எம்சிஜியோ இல்லாட்டி பேக்கேஜிங் இண்டஸ்ட்ரீஸோட சப்போர்ட்டோட வரக்கூடிய எந்த எந்த ப்ராடக்டா இருந்தாலும் பேக்கேஜிங் இண்டஸ்ட்ரீஸ் ஃபர்ஸ்ட் இண்டிகேட்டரா இருக்கும். அந்த இது வந்து கோர் ப்ராடக்டோடைய டிமாண்டோட மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் இண்டிகேட்டரா இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இதுல இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு, நம்ம பொறுமையா அதை வந்து தேவைப்படுறவங்க. இப்போ இவனுடைய பெர்ஃபார்மன்சஸை பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்றாங்க. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல நானூத்தி தொண்ணூத்தி ஏழுங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா அடிக்குவேட் லெவல் ஆஃப் லிக்விடிட்டி பொசிஷனை மெயின்டைன் பண்றாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பாயிண்ட் நைன் இருக்கு. ஏன்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்க்குறோம். அதனால இது ஒரு டாலரன்ஸ் நம்ம வைக்கலாம். ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து ஏழு புள்ளி ரெண்டு இருக்கு. இது ஒரு மாடரேட் தான். அதே சமயத்துல ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி நெகட்டிவ்ல இருக்குங்கிறதை நம்ம வந்து புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி முப்பத்தி ஆறு இருக்கு. அது ஹை வாலட்டாலிட்டி. பிஇயோட க்ரோத்தும் நெகட்டிவா இருக்கு. பிபி வந்து வித்தின் நமக்கு வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். எப்ப இவனோட இபிஎஸ் உடைய லெவல் நமக்கு வந்து பாசிட்டிவா கன்வெர்ட் ஆக ஆரம்பிக்குதோ அப்ப இது குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். புக் வேல்யூ தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, இப்ப அதை காட்டிலும் கம்மியா தான் கிடைக்குதுங்கிறதையும் நம்ம பார்ப்போம். இப்போ இவனுடைய கேஷ் ஃப்ளோன்னு நம்ம பார்க்கும்போது cash flow net cash flow வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நூற்றி மூணு பர்சன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிப்போர்ட் பிரகாரம் நூற்றி மூணு பர்சன்ட் இயர் ஆன் இயர் கம்மியாக இருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனும் ஒரு நாற்பது பர்சன்ட் கம்மியாக இருக்கு. இவனோட பேலன்ஸ் ஷீட்டுன்னு நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இது வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு மூணு புள்ளி ஏழு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதனால இதெல்லாம் நம்ம வந்து பொறுமையா வாட்ச் பண்ணி வாட்ச் லிஸ்ட்ல வச்சுட்டு எப்ப பாசிட்டிவா டேர்ன் ஆகுறானோ அப்பதான் நமக்கு என்ன முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறோமோ எடுக்கிறது நல்லது. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் இரநூத்தி நாற்பத்தி மூணு பர்சன்ட் கம்மியாயிருச்சு. அதே சமயத்துல இவனோட இது வந்து நமக்கு வந்து இப்போ ரெவென்யூ பார்த்தோம்னா எட்டு புள்ளி ஆறு பர்சன்ட் கம்மியாயிருச்சு. அப்ப நெட் ப்ராஃபிட் அவ்வளோ கம்மியா இருக்குன்னா இது வந்து அறுநூத்தி தொண்ணூத்தி ஒரு கோடி ரூபா மைனஸ்ல போயிருச்சு போன குவார்டரை காட்டிலும், போன வருஷத்தை காட்டிலும். இவன் வந்து இது வரைக்கும் பார்த்தோம்னா இந்த பத்து வருஷம் இதுல இருக்கக்கூடிய டேட்டால ஒன்பது வருஷம் ப்ராஃபிட் தான் காமிச்சிட்டு வந்திருக்கிறான் நெட் ப்ராஃபிட். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மாத்திரம்தான் அப்படியே நெகட்டிவா போயிருக்குங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். அதனால இவனுடைய இபிஎஸ் உடைய லெவல் போன வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மைனஸ் தொண்ணூத்தி அஞ்சு அப்படிங்கிற லெவல் போயிருக்கு. இதுல இருந்து இவன் எவ்வளவு தூரம் மீண்டு வரா அப்படிங்கிறது தான் இதை வந்து சைடு வேஸ்லயோ இல்லாட்டி கன்சாலிடேட் ஸ்டேட்டஸ்லயோ மெயின்டைன் ஆகும். பாசிட்டிவா மேல வந்தா அப்படின்னு சொன்னா கொஞ்சமா ஒரு அப்லிஃப்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனா இது வெயிட் அண்ட் சி அப்படிங்கிற லெவல்ல தான் நம்ம இதை இப்போதைக்கு கருத முடியும். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் மூணு குவார்டரோட ரிசல்ட் வந்திருக்கிறதுனால டிசம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரையும் டிசம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் முந்நூற்றி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பன்னெண்டு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்ப இயர் ஆன் இயர் கம்பேர், போன வருஷம் பயங்கர லாஸ்ன்னு வச்சுக்கிறோம். இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது இப்ப இது கொஞ்சம் மேல தூக்கிட்டு போயிருக்கு. அதே சமயத்துல மார்ச் மாசத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கிரீன்ல ரெவென்யூ வந்துட்டு இருக்குங்கிறதையும் நம்ம பாக்குறோம். இப்ப இவனுடைய நெட் ப்ராஃபிட் நமக்கு வந்து மூணு குவார்டர் நாலு குவார்டரா மைனஸ்ல இருந்தது, அப்படியே குறைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு இப்ப வந்து இந்த குவார்டருக்கு பாசிட்டிவா வந்திருக்கு. நூத்தி முப்பத்தி ஆறு கோடி ரூபா பாசிட்டிவா வந்திருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அதனால இபிஎஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு குவார்டரா நெகட்டிவா போய்கிட்டு இருந்த இபிஎஸ் இந்த குவார்டர் வந்து பாசிட்டிவா வந்திருக்குங்கிறதையும் பாக்குறோம். பதினெட்டு புள்ளி சம்திங் ஆட் வரும், அதனால இது பத்தொன்பதுன்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணி காமிக்குது. அப்ப நமக்கு வந்து இது வந்து போன தடவை நெகட்டிவா இருந்த இபிஎஸ் வந்து இப்ப பாசிட்டிவா வந்திருக்கு. இது சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு சஸ்டெயின் ஆகுதா அப்படிங்கிறத பார்க்கணும். சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னா இது பேக்வேர்டு இன்டகிரேஷன்ங்கிறதுனால இவங்களுடைய கிளைண்டான ஃபார்வர்டு இன்டகிரேஷன்ல இவங்களுடைய கிளைண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் ஃபியூச்சர்ல டிமாண்ட் வந்து கொஞ்சம் பூஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் இண்டிகேட்டரா நம்ம இதுல எடுத்துக்கிறது நல்லது. நம்ம பொறுமையா இவன் என்ன எப்படிதான் பண்றான்னு பார்ப்போம். இப்ப இந்த சூழல்ல இவனுடைய இன்வெஸ்டர்ஸ் நம்ம பார்க்கும்போது எஃப்ஐஐஎஸ் என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க, போன குவார்டர்ல ஏழு புள்ளி அறுபத்தி நாலு அப்படின்னு இருந்த இவனுடைய பர்சன்டேஜை ஏழு புள்ளி தொண்ணூத்தி நாலுன்னு இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ப்ரொமோட்டர்ஸ் அப்படியே சேஞ்சஸ் எதுவும் இல்லை. அவன் ஜூன் மாசத்துக்கு எட்டு புள்ளி ஜீரோ மூணுன்னு வச்சிருந்தவன் செப்டம்பர் மாசத்துக்கு ஏழு புள்ளி அறுபத்தி நாலுன்னு குறைச்சு வச்சிருந்தான். பாயிண்ட் த்ரீயை குறைச்சு வச்சுவிட்டு பாயிண்ட் ஃபோரை குறைச்சு வச்சுட்டு இப்போ வந்து பாயிண்ட் த்ரீயை வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான் டிசம்பர் குவார்டருக்கு. அதே மாதிரி டிஐஎஸ் என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க, குறைச்சு வச்சிருக்கிறாங்க. புள்ளி ஐம்பத்தி ஒன்பதுன்னு இருந்ததை புள்ளி ஐம்பத்தி ரெண்டுன்னு குறைச்சு வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் அப்படியே ஏழு புள்ளி அப்படிங்கிற லெவலை மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கிறான். ஏழுக்கு கீழே இவன் இறங்கல, எட்டுக்கு மேல ஏழு கீழேனா ஒரே ஒரு தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து புள்ளி அறுபத்தி ஆறுன்னு வச்சிருக்கிறான். அதே மாதிரி எட்டரைக்கு மேலே இவன் போகல. ஸோ இப்போ ஆறரைல இருந்து எட்டரைங்கிற ரேஞ்சில் அந்த டூ பர்சன்ட்ல இவன் வந்து ஏத்தி இறக்கி குவார்டர் குவார்டர்லிக்கு ஏத்தி இறக்கி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். மிச்சம் நமக்கு வந்து கேஷ் ஃப்ளோலாம் நெகட்டிவா இருக்கு, நெட் ப்ராஃபிட் நெகட்டிவா இருக்கு, இபிஎஸும் நெகட்டிவா இருக்குங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப இவனோட இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், புக் வேல்யூ தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. இது இபிஎஸ்ல நெகட்டிவா இருக்கிறதுனால ஃபேர் பிரைஸ் வராது. கரண்ட் பிரைஸ் நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சுங்கிறத நம்ம பார்க்கிறோம். இபிஎஸ் ஓட டிடிஎம் இப்ப நாற்பத்தி ஒன்னு புள்ளி பதிமூணுன்னு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் ஓட டிடிஎம் மூணு புள்ளி மைனஸ் மூணு புள்ளி அறுபத்தி மூணு, இபிஎஸ் ஓட டிடிஎம் மைனஸ் நாற்பத்தி ஒன்னு புள்ளி பதிமூணுன்னு இருக்கு. இப்ப இந்த இபிஎஸ் இப்ப வந்து மூணு குவார்டர் இருக்கு. அடுத்த குவார்டருக்கு கொஞ்சம் பாசிட்டிவா ரிசல்ட் கொடுத்தாங்கன்னா இந்த நெகட்டிவ்ங்கிறது கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்ப ஏற்கனவே அவன் என்ன பண்ணான், போன வருஷம் ஆனுவலா பார்க்கும்போது இபிஎஸ் வந்து மைனஸ் தொண்ணூறு கிட்டக்க கொடுத்திருந்தானா, மைனஸ் தொண்ணூத்தி அஞ்சு கிட்டக்க கொடுத்திருந்தான். ஆமா, மைனஸ் தொண்ணூத்தி அஞ்சு கொடுத்திருந்தான். இப்ப இந்த நெக்ஸ்ட் குவார்டருக்கும் இவனுக்கு கொஞ்சம் பாசிட்டிவா வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து இந்த மைனஸ் வந்து இன்னும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க இது வந்து கொஞ்சம் மேல இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல கொடுத்துருக்கு. ஆனா பாசிட்டிவா டேர்ன் ஆகாத வரைக்கும் இது மேல வந்து புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ள டேர்ன் ஆவானாங்கிறது கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயம்தான். நெக்ஸ்ட் குவார்டருக்கு நம்ம எதிர்பார்க்கக்கூடியது நெக்ஸ்ட் குவார்டருக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் மைனஸ் பத்துன்னு வந்திருக்கு. ஈவன் மைனஸ் பத்துன்னு வந்தா கூட, இது ஐம்பத்தி ஒண்ணுன்னு வந்தா கூட இது வந்து நமக்கு வந்து போன வருஷத்தை காட்டிலும் கொஞ்சம் கூடன்னு தான் நம்ம நெகட்டிவ்ல கொஞ்சம் இன்க்ரிமெண்ட் ஆயிருக்குன்னு தான் பாக்குறோம். இப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கு வந்து எக்ஸிட் ஆக போறது மைனஸ் முப்பத்தி ஏழு. அதே சமயத்துல ஃபர்ஸ்ட் குவார்டருக்கு அடுத்து வரக்கூடிய மூணு குவார்டருக்குமே எக்ஸிட் ஆக போற வேல்யூ வந்து நெகட்டிவா இருக்கு. இவன் மூணு குவார்டருக்கும் பாசிட்டிவா எடுத்தான் அப்படின்னு சொன்னா இது ஒரு ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. குவார்டர்லி நம்ம வாட்ச் பண்ணிட்டே வரணும். இந்த குவார்டருக்கு கியூ த்ரீக்கு வந்து பாசிட்டிவா எடுத்துட்டான், கியூ ஃபோருக்கும் பாசிட்டிவா எடுத்துட்டு சப்சிக்வெண்டா ரெண்டு குவார்டருக்கும் பாசிட்டிவா எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து மூணு குவார்டருக்கு நெகட்டிவ்ல இருந்து பாசிட்டிவா கன்வெர்ட் ஆகும்போது இபிஎஸ் ஓட டிடிஎம்மும் பாசிட்டிவா கன்வெர்ட் ஆகுங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்ப இது நெகட்டிவா இருக்கிறதுனால நமக்கு வந்து நார்மல் ட்ரெண்ட் பிஹேவியர்ல வரக்கூடிய பிரைஸ் நமக்கு காட்டாது. எக்ஸ்பனன்ஷியல்ல என்ன வருதுங்கிறத நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். அதுல நம்ம சார்ட்லேயே பார்ப்போம். சார்ட்ல எஸ் டூவோட ரேஞ்ச் வந்து தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து எண்ணூத்தி எழுபத்தி ஏழுன்னு இருக்கு. ஏன்னா அந்த ஆவரேஜை நம்ம போடும்போது ஒரு மூணாவது குவார்டர் நாலாவது குவார்டர்ல பாசிட்டிவா வருது. அப்படி வரக்கூடிய அந்த காலகட்டம் இந்த பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இது வந்து மார்ச் குவார்டருக்கு உண்டானது. ஜூன், செப்டம்பர், டிசம்பர். நெக்ஸ்ட் டிசம்பருக்கு வந்து இந்த ஆவரேஜை மாத்திரமே இவன் போட்டுக்கிட்டே வந்தான்னா நெக்ஸ்ட் டிசம்பருக்கு பாசிட்டிவா வருது. அப்படி பாசிட்டிவா வந்துச்சுன்னா அந்த இடத்துல கொஞ்சம் மேல ஒரு ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்குதான்னு பார்க்கணும். ஆனா ஆக்சுவல் ரிசல்ட் இது மாதிரி கரெக்டா எடுத்தா தான் நமக்கு வந்து ப்ரொஜெக்ஷன்ஸ்ல அது மாதிரி வருது. இப்ப அந்த மாதிரியான சூழல்ங்கிறதுனால தான் இது வந்து பெரிய வேரியேஷன் நமக்கு வந்து காட்டிட்டு இருக்கு. அதனால தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து எண்ணூத்தி எழுபத்தி ஏழு எஸ் டூ. இப்ப எஸ் ஒன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அது நூத்தி அறுபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழு மேக்சிமமா வருது. அதை உடைச்சு போகும்போது பிபியோட பாட்டம் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழுன்னு இருக்கு. அப்ப இந்த மாதிரியான ஒரு பிரைஸோட சூழல் இருக்கு. கீழே பார்த்தோம்னா தொண்ணூத்தி ஒண்ணு. இப்ப இதோட ஜோன் வந்து தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து எண்ணூத்தி எழுபத்தி ஏழு. அதை உடைச்சு போகும்போது எஸ் ஒன்னுடைய ஜோன் நூத்தி ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழு. அதுக்கப்புறம் பிபியோட பாட்டம் லைன் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு வரைக்குமான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.